இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
சிம்ம ராசி உத்திரம் நட்சத்திர சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2027 வரை. உத்திரம் நட்சத்திரம் சூரிய பகவானின் ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரம். முதல் பாதம் சிம்ம ராசியிலும் மீதமுள்ள 2, 3, 4ஆம் பாதங்கள் கன்னி ராசியிலும் இருக்கும். முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் சிம்ம ராசியில் இருப்பதினால் சிம்ம ராசி உத்திரம் நட்சத்திர சனி பெயர்ச்சி பலன்கள். அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி வந்தால் எத்தகையான பாதக பலன்களை தருவார் என்பதை சொல்லுவது இந்த பதிவு. சனி பகவான் 8ஆம் ராசியில் அமருவது என்பது அஷ்டமம். இந்த அஷ்டமத்தில் சனி பகவான் வந்தால் 8 வகையான கஷ்டங்கள் இருக்கும். செய்யும் தொழிலில் நஷ்டங்களை கொடுக்கும், வருமானம் குறையும், குடும்பத்தில் நம்பிக்கையில்லாத மனிதர்களாக மாற்றுவது அஷ்டமத்தில் சனி வந்தால். நம்பிக்கையானவர்கள் கூட உங்களை உதாசீனப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருப்பதினால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் இந்த உத்திரம் நட்சத்திரம். சூரிய பகவானின் நட்சத்திரத்திலும் சூரிய பகவானின் ஆதிக்கத்திலும் பிறந்த உங்களுக்கு முதல் தசா சூரிய தசா, அடுத்ததாக சந்திர தசா, அதுக்கு அடுத்ததாக செவ்வாய் தசா. செவ்வாய் தசா முடிந்தவுடன் ராகு தசா, ராகு தசா முடிந்தவுடன் குரு தசா, அதற்கு பிறகு வருவது சனி தசா, புதன் தசா என்று மாறி மாறி நடந்து கொண்டே இருக்கும். எதுக்காக இத்தனை தசா சொல்றேன்னு கேட்டீங்கன்னாக்கா, உங்களுக்கு இப்பொழுது நடந்து கொண்டு இருப்பது என்ன தசா என்பதை நாங்கள் பார்க்காமலே சொல்லக்கூடிய பதிவு. சனி பகவான் கெட்ட இடத்திற்கு வந்தவுடன் அனைத்து வகையான கெட்ட பலன்களும் தந்து விடுவார் என்று சொல்ல முடியாது. அந்த கெடு பலன்களை நீங்கள் உங்களுக்கு வருகிறது என்றால் கண்டக சனியில் தவறு செய்திருக்க வேண்டும், தப்பாட்டம் ஆடியிருக்க வேண்டும், நம்பிக்கை துரோகங்கள் செய்திருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் குடும்பத்திற்கு ஆகாத வேலை, உங்களுடைய தொழிலுக்கு ஆகாத சில தவறுகள், தவறான பாதை, தவறான முடிவு, தவறான நட்பு, தவறான சேர்க்கை, தவறான செயல், இப்படி கெண்டக சனியில், அதாவது இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கிறதல்லவா, இந்த கெண்டக சனியில் தவறு செய்தால்தான் அஷ்டம சனியில் அகப்பட்டு கொள்வது. சும்மாவே எல்லாரையும் சனி பகவான் தொல்லைகளை கொடுக்க மாட்டார். சரி, நீங்க எந்த தவறும் செய்யலை, ஆனா உங்களுக்கு கஷ்டம் வரும், வராமல் போவதற்குண்டான வாய்ப்புகள் கிடையாது. காரணம், நல்லவர்களாக நீங்கள் இருக்கலாம், உங்களை சுற்றி இருப்பவர்களும் உங்களுடன் சேர்ந்து இருப்பவர்களும் நல்லவர்களா அல்லது கெட்டவர்களா என்பதை அனுபவ பாடமாகவே உணர்த்துவதுதான் அஷ்டமத்தில் சனி வந்தால். இதற்கு இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திரம் நட்சத்திரம் மட்டும் விதிவிலக்கல்ல. 12 ராசிகளில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, 27 நட்சத்திரங்களில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனி வந்தால் இத்தகையான பாதங்கள் கொடுக்கும். அஷ்டம சனி என்பது ஒரு மனிதனை ஆட்டி படைப்பது மட்டுமல்லாமல் பல வகையான அனுபவ பாடங்களை கொடுக்கும். ஏன் கேட்டீங்களேனாக்கா, சனி பகவான் 8ஆம் இடத்தில் வந்து அவருடைய மூன்றாம் பார்வையாக 10ஆம் ராசியை பார்ப்பார். உங்களுக்கு 10ஆம் ராசி தொழிலில் வீழ்ச்சி, தொழிலில் வருமானம் இல்லாத தன்மை. தொழிலிலே உங்களுக்கு வருமானம் இல்லாமல் போயிட்டா குடும்பத்தை எப்படி நடத்த முடியும்? முதல் பாதகமாக முதல் பார்வையே கெடுதலாக இருக்கும். இரண்டாவதாக அவர் 8ஆம் இடத்திலிருந்து குடும்பஸ்தானத்தை பார்ப்பார். அதாவது உங்கள் ராசிக்கு 2ஆம் ராசி என்று சொல்லக்கூடிய கன்னி ராசியை பார்த்து விடுவார். அப்படி பார்க்கும்போது அந்த பார்வையாகப்பட்டது குடும்பம், தனம், வாக்குஸ்தானமாக இருக்கும் இல்லையா? குடும்பத்தை செயல்படுத்த முடியாது, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது, கடனாக பெற்றிருந்தால் திரும்பி உங்களால் அடைக்க முடியாது, அல்லது கடனாக நீங்கள் கேட்டாலும் மற்றவர்கள் உங்களுக்கு கொடுக்க மனம் இல்லாமல் இருக்கும். பையிலே பணம் இருந்தாலும் அதை கையில் எடுத்து உங்களுக்கு கொடுக்க அவர்களுக்கு மனம் இல்லாமல் போகும். இந்த சூழ்நிலையில் நம்பிக்கை துரோகங்கள் நடக்கும், ஏமாற்றங்கள் நடக்கும். நீங்களாக கொடுத்த காசாக இருந்தாலும் உங்களுக்கு உங்களுடைய அவசரத்திற்கு கிடைக்காமல் போகலாம்.
இது அனைத்தையுமே இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய இந்த 3 நட்சத்திரமும் அனுபவித்தே ஆக வேண்டும் என்றால் அப்படி கிடையாது. உங்க ஜாதகத்தில் என்ன தசா நடக்கிறது, அந்த தசாவாகப்பட்டது உங்களுக்கு நற்பலன்களை தருகின்ற தசாவாக இருக்கா, கெடு பலன்களை தருகின்ற தசாவாக இருக்கிறதா என்பதுதான் பேசும் பொருள். கெடு பலன்கள் தருகின்ற தசாவாக இருந்துவிட்டால் மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும் இந்த நட்சத்திரக்காரர்கள். ஆனால் நட்சத்திரங்கள் மாறுபடும் போது தசாக்களும் மாறுபடும். அதனால்தான் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் பிரித்து சொல்லப்படுகின்ற பலன்களாக போடுறோம். அப்படி உங்களுக்கு யோக தசாவாக இருந்துவிட்டால் பாதகமே நடக்காதான்னு கேட்டீங்கன்னாக்கா, அஷ்டமத்தில் சனி வந்ததுக்கு பிறகும் கஷ்டங்கள் இல்லைன்னு சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒன்று அவங்க பற்றற்ற வாழ்க்கை, சன்னியாசி கோலம், எது மேலேயுமே ஆசை இல்லாத ஒரு மனிதர்களாக இருந்தால்தான் அஷ்டம சனியில் கஷ்டங்கள் இல்லாமல் இருக்க முடியும். ஒரு சிறு குழந்தைகளாக இருந்தால் சிறு நோய்கள் வரலாம். படிக்கின்ற பிள்ளைகளாக இருந்தால் படிப்பில் ஆர்வம் இல்லாமல் சூழ்நிலையாக இருக்கலாம். திருமண வயதில் இருந்தால் இன்னுமா கல்யாணம் செய்யல, வர வரனெல்லாம் தட்டி கழிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, கல்யாணம் பண்ணாமல் இருந்தால் என்ன நடக்குன்ற சில குத்தல் வார்த்தைகள் மனசை வலிக்க வைக்கலாம். இதில் அதிகப்படியாக விழிப்புடன் இருக்க வேண்டியவங்க குடும்ப தலைவன் அல்லது தலைவி, அல்லது பொறுப்புகளை சுமந்து இருக்கக்கூடிய ஒரு முதலாளியா இருக்கலாம், சொந்த தொழில் செய்கிறவங்களா இருக்கலாம், வியாபாரம் செய்கிறவங்களா இருக்கலாம், அரசாங்க ஊழியர்களாக இருக்கலாம். இவர்கள்தான் மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும். நல்லா இருந்த குடும்பத்தை யாரோ ஒருத்தர் பேசி பல வகையிலும் கஷ்டங்களை கொடுத்து பிரிந்த பல விஷயங்களை ஒவ்வொரு அஷ்டம சனியில் வரக்கூடிய ராசிகளுக்கும் சொல்லி இருக்கும். அந்த வகையில் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய இந்த 3 நட்சத்திரமும் மிகவும் விழிப்புடன் இருக்கும். பலன்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு மாறுபட்டதாக இருக்கும், வேறுபட்டதாக இருக்கும். ஏன்னாக்கா நட்சத்திரங்கள் ரீதியாக அனைவருக்கும் ஒரே தசை நடக்காது. மக நட்சத்திரமா முதலில் வருவது கேதுவின் தசா, பூரம் நட்சத்திரமா முதலில் வருவது சுக்கிர தசா, உத்திரம் நட்சத்திரமா அதுக்கு முதலில் வருவது சூரிய தசா. இப்படி தசாக்கள் மாறுபடும் போது பலன்களும் மாறுபடும். ஆனால் அந்த தசா நடத்தக்கூடிய அந்த அதிபதி மட்டும் பலவீனமாக இருந்துவிட்டால் சொல்லக்கூடிய பாதகங்களை விட அதிகமாகவே நடந்துவிடும். அப்படி இல்லாமல் சாதக தசாவாக இருந்தால் பாதகங்கள் இருக்கும், மீண்டு வருவதற்குண்டான வழியும் இருக்கும்.
இதிலிருந்து மீண்டு வருவதற்கு வழியே இல்லையான்னு கேட்டீங்கன்னாக்கா, கண்டக சனியில், அதாவது இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கக்கூடிய கண்டக சனியில் நீங்கள் தவறான பாதை, தவறான நட்பு, தவறான உறவு, வீட்டுக்கு தெரியாம செய்யறது, கணவனுக்கு தெரியாம செய்யறது, மனைவிக்கு தெரியாம செய்யறது, அப்பா அம்மாவுக்கு தெரியாம செய்யறது, உங்களுடைய மேலதிகாரிகளுக்கு தெரியாம செய்கின்ற எதுவெல்லாம் தப்பு தவறுன்றதை நீங்க செய்து இருக்கிறீங்களோ அது உங்களுக்கு வெட்ட வெளிச்சமாகி அம்பலமாகிவிடும். அப்பொழுது தலைகுனிவு, அவமானம், சிக்கல், பல வகையான பிரச்சனை. பாதக தசாவாக இருந்துட்டு நீச பகை பெற்று 6, 8 அமர்ந்த கிரகங்களுடைய தசாவாக இருந்தால் நீங்கள் அரசாங்கத்தால் தண்டிக்கக்கூடிய மனிதர்களாக கூடிய மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்கள். இதற்கு பரிகாரமாக நீங்கள் செய்ய வேண்டியது, சனி பகவான் யாரையெல்லாம் நேசிக்கிறாரோ அவர்களுக்கு தான் நாம பரிகாரம் செய்ய வேண்டியதாக இருக்கும். கோயிலுக்கு போயிட்டு வரலாம், நவகிரகத்தை சுற்றலாம், சிவனாலயங்களுக்கு போயிட்டு வரலாம், குலதெய்வ வழிபாடு செய்யலாம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னு கேட்டீங்களானாக்கா மிகவும் உடனுக்குடனான பரிகாரமாக வருவது முதியோர் இல்லம். அனைவராலும் வெறுத்து ஒதுக்கப்பட்டு எந்த விதமான ஆதரவும் இல்லாமல் இருக்கின்ற முதியோர் இல்லங்களுக்கு சென்று சிறு உதவிகளை செய்யலாம். அனாதை ஆசிரமங்களுக்கு சென்று செய்யலாம். ஊனமுற்றோர் இருக்கக்கூடிய இல்லங்களுக்கு சென்று, ஊனமுற்றோர்கள் சென்று அங்கே போய் நீங்கள் செய்துட்டு வரலாம். இது உடனுக்குடனான பரிகாரமாக இருக்கும். கைமேல் பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.